நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவுல கோவால இருபத்தஞ்சு உயிர்கள் வந்து ஒரு நிமிஷத்துல இந்த பூமியை விட்டு போயிருக்கு. இவங்க எல்லாருமே இந்தியால இருந்து இந்த உலகத்துல இருந்து ஒரு ஒரு மூலையில இருந்தும் நம்மளோட கவலைகளை மறந்து கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவாவுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக வந்த உயிர்கள். இந்த உயிர்கள் ஃபுல்லாவே இப்ப இந்த உலகத்துல இல்ல, இந்த உலகத்தை விட்டு போயிடுச்சு. கோவால மிகப்பெரிய அளவுல ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு ஒரு கிளப்ல. இதுக்கு முக்கிய முக்கிய காரணம் அந்த கிளப்போட ஓனரா, இல்ல நம்ம நாட்டோட கவர்மெண்டா, இல்ல நம்ம கலாச்சாரத்தை மதிக்காம நைட் டைம்ல போய் நான் கண்ட மணிக்க குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுவேன்னு சொல்லிட்டு மக்களோட குறைபாடா, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன, எங்க நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோவால நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவுல நடந்த சம்பவம் தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா நிறைய மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவால அர்போரா அப்படின்ற ஒரு இடத்துல பாகா பீச்சுக்கு பக்கத்துல பிர்ச் ரோமியோ லேண்ட் அப்படின்ற ஒரு கிளப் வந்து ஒண்ணு இயங்கிட்டு இருந்துகிட்டு இருக்கு. இந்த கிளப்ல வந்து நைட்டு மக்கள் வந்து பார்ட்டி பண்ண, கோவா பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல. அமெரிக்கால எப்படி ஒரு லாஸ் வேகஸ் நைட்டு ஃபுல்லாவே மக்கள் வந்து ஃபன் பண்ணுவாங்க, ஃபுல்லாவே என்டர்டைன்மெண்டா இருக்குமோ, அதே மாதிரி கோவால பாகா பீச், பாகா பீச்சை சுத்தி உள்ள இடங்கள் ஃபுல்லாவே மக்கள் வந்து நைட்டு ஃபுல்லா ஃபன் பண்ணுவாங்க, பார்ட்டி கிளப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்மையா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி பிர்ச் ரோமியோ லேண்ட் அப்படின்ற ஒரு கிளப் வந்து ஒரு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுல ஏகப்பட்ட மக்கள், கிரௌட் அளவுக்கு அதிகமா வழக்கத்தை காட்டிலும் அளவுக்கு அதிகமா மக்கள் வந்து அந்த கிரௌட அந்த கூட்டத்துல வந்து சேர்றாங்க, ஃபன் பண்ணி என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல மக்கள் யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு சிலிண்டர் வெடிக்குது. சோ இப்படி ஏற்பட்ட ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட்ல அந்த கிளப்பு முழுக்க ஃபுல்லா ஃபயர் வந்து ரொம்ப ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகுது. ஏன் ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா, மோஸ்ட்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு லக்ஸரியான இடம் ஒரு கிளப் அப்படின்னாலே நம்ம தொடக்கூடிய எல்லா இடமே சாஃப்டா தான் இருக்கும். அதிகமா அந்த கிளப்ல வந்து மரக்கட்டைகளையும் ஃபோமையும் வச்சுதான் உள்ள வந்து இன்டீரியர் ஃபுல்லா அளவுக்கு அதிகமா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சோ இப்படி டெக்கரேட் பண்ணதுனால இந்த சிலிண்டர் வெடிச்சதுனாலையும் அதுல இருந்து ஏற்பட்ட தீயிலனாலையும் இந்த வுட்டு ஸ்பாஞ்சு எல்லாமே ரொம்ப ஈஸியா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஸோ இப்படி ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகுமே ஒரு நிமிஷத்துல கிளப்பு ஃபுல்லா ஸ்பீடா தீ வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்குள்ள இருந்த கிட்டத்தட்ட பதினேழு வேலையாட்கள் வேலை பார்ப்பாங்கல்ல ஸ்டாஃப், அவங்களே பிளாஸ்ட் ஆன அடுத்த செகண்ட் பதினேழு பேர் இறந்து போயிட்டாங்க. சோ இப்படி இறந்து போகவுமே மக்கள் வந்து ஃபுல்லா தீயாகவும் அந்த இடத்த விட்டு எப்படியா வெளியே தப்பிச்சு ஓடலாம்னு பார்த்தா ஃபயர் எக்ஸிட் இல்ல. ஃபயர் எக்ஸிட் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு இடம் இருந்திருக்கு. அவங்க உள்ள எந்த வழியும் என்ட்ரு ஆனாங்களோ அதே வழியை தப்பிச்சு மக்கள் வந்து வெளியே ஓடியாடுறாங்க. அதுலயும் அளவுக்கு அதிகமா மக்கள் வந்து வெளியே வர முடியாது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரியே ஏகப்பட்ட கூட்டம் அந்த கிளப்புக்குள்ள இருந்திருக்கு. சோ இப்படி மக்கள் பாதி பேர் வெளியே வர்றாங்க, பாதி பேர் அவங்கள அடிச்சு புடிச்சிட்டு வெளியே வரும்போது கீழே பாதி பேர் விழுறாங்க, அவங்கள மிதிச்சுட்டு மேல வெளியே ஓடியாடுறாங்க. ஏன்னா அவங்களோட உயிர் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்மளே இப்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உயிரை எப்படியாவது காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் மக்களோட நம்மளோட ஒரு மைண்டே அந்த நேரத்துல எந்த மாதிரி திங்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட உயிரை காப்பாத்திட்டு எப்படியா தப்பிச்சு ஓடிடணும் அப்படின்ற மாதிரி அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு ஒரு நபரும் சிக்கிக்கிட்டு இருக்கிறவங்க தப்பிச்சு ஓடிடணும்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. அந்த கூட்டத்துக்குள்ள பாதி பேர் அடிபட்டு மிதிப்பட்டு இறந்து போறாங்க. பாதி பேருக்கு அந்த தீப்பட்டு காயங்கள் ஏற்படுது. இதுவரை பதினேழு பேரு, அதாவது இருபத்தஞ்சு பேர் அபிஷியலா இறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. பதினேழு பேர் அதுல ஸ்டாஃப், ஏழு பேரை வந்து இன்னும் ஃபைண்ட் அவுட்டே பண்ண முடியல. மூணு பேர் வந்து சுற்றுலா பயணிகள் உள்ளே வெளியே இருந்து இந்த சுற்றுலாக்காக வந்து சுத்தி பார்க்க வந்தவங்க அப்படிங்கிற மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஐம்பது பேருக்கு மேல காயம், தீக்காயம் ஏற்பட்டு ரொம்ப சீரியஸா அங்கே உள்ள ஹாஸ்பிட்டல்ல வந்து வச்சிருக்கிறத தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. சோ இதை பார்த்த நம்மளோட கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா உடனே இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்தியாவை பொறுத்தவரை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்ல, எல்லா சம்பவத்துக்குமே முன்னாடியே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. சம்பவம் நடந்து அதுல பல உயிர்கள் போனதுக்கு அப்புறம் தான் விசாரணையை தொடங்குவாங்க. அது மாதிரிதான் விசாரணையை தொடங்கும் போது ஏகப்பட்ட தகவல்கள் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த கிளப் நடந்த பில்டிங்க்கு கிளப்புக்கான அப்ரூவலே கவர்மெண்ட் வந்து கொடுக்கல. இவங்களே இல்லீகலா வச்சுதான் அந்த கிளப்பை வந்து நடத்திட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. சரி, இன்னைக்கு மட்டுமா நடத்தினாங்க? அவங்க பல வருஷமா நடத்திட்டு வந்துட்டு தான் இருந்திருப்பாங்க. இது கவர்மெண்டோட கண்ணுக்கு தெரியாம இருக்க போது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அங்க சுத்தி உள்ள காவல் அதிகாரிகள்ல இருந்து அந்த இடத்துக்கு அப்ரூவல் லைசன்ஸ் கொடுக்குறவங்க வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதை கண்டுக்கிறாம விட்ட ஒரு காரணத்தினால அவன் ஈஸியா வந்து அந்த இடத்துல கிளப் வந்து வைக்கிறான். இதுவரை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க இந்த இந்த ஆக்சிடென்ட், ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு. அந்த கிளப்போட ஓனர், மேனேஜர் எல்லாருமே வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. அவங்கள வந்து நாங்க தேடிட்டு இருக்கோம், அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் வந்து வெளியே சொல்றாங்க. சோ கவர்மெண்ட் வந்து இவ்வளவு நாள் தெரிஞ்சுமே அதை கண்டுக்காம விட்ட ஒரு காரணத்தினால இவ்வளவு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதுக்கு கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து இறந்த குடும்பங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு லட்சம் கொடுக்குறோம், காயப்பட்டவங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறோம். இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? இதுக்கு முன்னாடியே அவங்க ஒழுங்கா அந்த கிளப்புக்கு லைசன்ஸ் இருக்கா அப்படின்றத ஒழுங்கா வாட்ச் பண்ணி, அதுவும் இவ்வளவு பெரிய ஒரு கிரௌடு கூடுதுன்னா சும்மா ஒன்னும் அந்த கோவால வந்து சுத்தி உள்ளவங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. கண்டிப்பா அங்க உள்ள அதிகாரிகள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்படி ஒரு கிளப் நடக்குது, பிரிட்ஜ் ரோமியோ லேண்ட் அப்படின்ற ஒரு கிளப் வந்து நடக்குது. அதுவும் பாகா பீச்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. கோவா பத்தி தெரியாதவங்களுக்கு கூட பாகா பீச்னா என்னன்னு தெரியும். ஏன்னா மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கோவால எந்த ஒரு இடம் சூப்பரான இடம் பிளேஸ் வந்து பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூகுள்ல இருந்து யூடியூப்ல இருந்து எதுல சர்ச் பண்ணாலுமே பாகா பீச் தான் ஃபர்ஸ்ட் வந்து நிற்கும். ஏன்னா கோவால மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான இடம் அப்படி எது அப்படின்னா அந்த பாகா பீச் தான். சோ அந்த இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஒரு கிளப்ல இவ்வளவு பெரிய ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடென்ட் அந்த கிளப் வந்து எந்த ஒரு லைசன்ஸுமே இல்லாம இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த இயங்கிக்கிட்டு இருந்தது அங்க உள்ள அதிகாரிகளுக்கு தெரியலையாம். இதனால கவர்மெண்ட் வந்து இப்ப என்னன்னா நஷ்ட ஈடு கொடுத்திருக்காங்க. நிறைய பேர் ஐசியூல அட்மிட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த தீயை வந்து அணைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஃபயர் சர்வீஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு நடந்த சம்பவத்தை அந்த தீயை அணைக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட டைமே எடுத்து எத்தனை மணி நேரம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இரண்டு மணி நேரம் ஆயிருக்கு. பன்னெண்டு பத்துக்கு இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது பன்னெண்டு பத்துல பன்னெண்டு நாலுக்கு நடந்திருக்கு. பன்னெண்டு பத்துக்கு அந்த ஃபயர் இன்ஜின் வந்து அந்த இடத்த வந்து வந்து சேர்ந்திருக்கு. பன்னெண்டு பத்துல இருந்து ரெண்டு மணி வரை அவங்க வந்து உள்ள உள்ள உடல்களையும் தீயையும் அணைக்கிறதுக்கே ரொம்ப மிகப்பெரிய ரிஸ்க் ஆயிடுச்சு. அதனால அணைக்கவே முடியல. தீ வந்து ஓவர் அளவுக்கு அதிகமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் அந்த கிளப்புக்குள்ள இருந்த மெட்டீரியல், இன்டீரியர் டிசைன் எல்லாமே ஃபோம்லையும் வுட்லையும் ஸ்பான்ச்லையும் பண்ணதுனால ஓவரா ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மக்களே, இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து என்ன? நம்மளோட இந்திய கலாச்சாரப்படி இந்த மாதிரி நைட் பார்ட்டி போறதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தப்பான கல்ச்சர் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து கண்டிப்பா அதை ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம் தான். இதை வந்து தப்பு சொல்லவே முடியாது. மக்கள் எல்லா விஷயங்களையும் பாக்குறாங்க, அவங்களுக்கும் ஃபன் தேவை அப்படின்றத நினைச்சுதான் போறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த கிளப்புக்கு ஒழுங்கான லைசன்ஸ் கொடுக்கல. லைசன்ஸ் கொடுக்காம இல்லீகலா அந்த கிளப்பை வச்சு நடத்தினா ஓனர் மேல எஃப்ஐஆர் இப்ப ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஓனர் வந்து கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு நாள் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தது அங்க சுத்தி உள்ள அதிகாரிகளுக்கும் லைசன்ஸ் கொடுக்கறவங்களுக்கும் தெரியாம நடந்திருக்குமா அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுமே அதை கண்டுக்கிறாம, நம்ம இந்தியாலதான் தெரியும்ல லஞ்சம் எந்த அளவுக்கு இங்க புழங்குது, ஊழல் லஞ்சம் எல்லாமே பெரிய பெரிய தானே கிடக்கு. கண்டிப்பா அந்த கிளப் நடத்துற ஓனர் கிட்டையும் மேனேஜர் கிட்டையும் அங்க உள்ள அதிகாரிகள் ஏதாவது கமிஷன் வாங்கிக்கிட்டு அந்த கிளப்பை நடத்த அனுமதி கொடுத்திருப்பாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு கிளப்பு வந்து அளவுக்கு சும்மா எந்த ஒரு ஆஹ் என்ன சப்போர்ட்டுமே இல்லாம சும்மாலாம் ஒன்னும் ஒன்னும் இந்தியாவில வந்து நடத்த முடியாது. கண்டிப்பா சப்போர்ட் இருந்திருக்கு. அந்த சப்போர்ட் யாரு கொடுத்திருப்பாங்க அப்படின்றத நம்ம ஓப்பனா பேச தேவையில்ல. என்ன நடந்திருக்கும் அப்படின்றது தெரியும். இந்தியால ஒழுங்கான சட்ட திருத்தங்கள் இல்ல. அப்படியே இருந்தாலும் அந்த சட்ட திருத்தங்களை ஒழுங்கா யாருமே ஃபாலோ பண்றது கிடையாது. இப்படி யாருமே ஃபாலோ பண்ணாத பண்ணாததுனால அந்த பாதிப்புல அளவுக்கு அதிகமா பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பெரிய பெரிய ஓனர்ஸோ இல்ல பணக்காரங்களோ பாதிக்கப்பட போறது கிடையாது. இப்ப இதே பாத்துக்கோங்களேன், அதுல வேலை பார்த்தா பதினேழு ஸ்டாஃப் தான் அதுல உயிர் இழந்திருக்காங்க. அந்த ஸ்டாஃப் ஒன்னும் கோடீஸ்வரங்களாம் இருந்திருக்க மாட்டாங்க. கண்டிப்பா டெய்லி கூலி வேலை பார்த்து அந்த மாதிரி, அதாவது மிஞ்ச போனா ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறவங்களா தான் இருப்பாங்க. அவங்க தான் அவங்களோட உயிர் தான் அந்த இடத்துல போயிருக்கு. அவங்களுக்கு மாசம் நஷ்ட ஈடா ரெண்டு லட்ச ரூபா நம்ம கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு லட்ச ரூபா ஒரு பணமா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுல முழுக்க முழுக்க என்னோட கருத்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் இல்லாம அங்கே கிளப் நடத்தின ஓனர், ரெண்டாவது இவ்வளவு நாள் நடந்தும் அதை கண்டுக்கிறாம விட்ட அதிகாரிகள், இவங்கதான் இத்தனை பொதுமக்கள் இறந்ததுக்கான முக்கிய காரணம் அப்படின்றத நான் சொல்றேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழ கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் தீரன். இந்த மாதிரி உலகத்துல எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் அதை ஈஸியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி புது புது கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுவரை நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye. See you.